ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். விசேஷமா இன்றைக்கும் குடும்பத்திற்காக கர்த்தர் தருகிற ஒரு நல்ல வார்த்தையை மூலியமாய் கர்த்தர் உங்களோடு பேச ஒரு ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி இன்றைக்கு அநேக நேரங்களிலே கர்த்தருக்குள் நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள் பலப்படாமல் இருக்கிறார்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற காரியம், குடும்பத்திற்காக கர்த்தர் சொல்லுகிற அருமையான ஒரு வார்த்தை, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்தார் எதை நாடி ஓடுகிறார்கள்? அவருடைய பலம் எது என்று நினைக்கிறார்கள்? தன்னுடைய பணமோ ஆஸ்தியோ பொருளும் தன்னுடைய சொத்துக்கள் தான் அவர்களுடைய பலம் என்று நினைக்கிறார்கள். ஆனா உண்மையாகவே நல்லா கவனிங்க, ஒரு நாள் இது எல்லாமே காணாம போயிடும். இது எதுவுமே நிரந்தரமானது அல்ல. நிச்சயமாகவே இது எல்லாமே ஒரு நாள் இல்லாமற் கூட போயிடும். ஆனா நல்லா கவனிங்க, நாம் கர்த்தருக்குள் பலப்படுகிறது உண்மையாகவே தேவனுடைய ராஜ்யம் வரைக்கும் அந்த பலம் நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்கும், நம்மை காப்பாற்றி கொண்டே இருக்கும், நம்மை நடத்தி கொண்டே இருக்கும் பரலோக ராஜ்யம் போகிற வரை. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் கலங்கி போகாதீங்க. இந்த உலக பிரகாரமாய் நம்மை பலப்படுத்த ஒரு நாளும் நினைத்து கொள்ளாதீங்க. இந்த உலக பிரகாரமான பலம் ஒரு நாள் அது இல்லாம போயிடும். மனிதர்களின் பலன் ஒரு நாள் அவங்க நம்மளுக்கு கை கொடுக்க மாட்டாங்க, நம்மை மறந்து விடுவாங்க. சில நேரங்கள்ல நமக்கு அவர்கள் உதவி கூட செய்ய மாட்டாங்க. ஆனா நல்லா கவனிங்க, கர்த்தருக்குள் நாம் பலமுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்றால், நம்முடைய ஆவிக்குரிய பிரகாரம் தேவனுக்குள் நாம் பலமுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்றால், கர்த்தர் சொல்றார் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன்னா என்னதுங்க? நம்முடைய ஆவிக்குரிய பிரகாரம் கர்த்தருக்குள் எப்பொழுதும் பலமுள்ளவர்களாய் சத்ருவை எதிர்க்கும்படியான பலத்தை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை நிறுத்தி, நம்மை நிலைநிறுத்தி இந்த உலகத்தின் காரியங்களுக்கு, இந்த உலகத்தின் எல்லா தீமையான காரியங்களுக்கு எதிர்த்து நிற்கும்படியாய் கர்த்தர் நம்மை பலமுள்ளவர்களாய் கர்த்தர் நிலைநிறுத்தி வைக்கிறார். ஆமென். இப்ப நிச்சயமாகவே இன்றைக்கும் குடும்பமாய் கர்த்தருடைய வார்த்தை பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே பாருங்க, நாமும் நம்முடைய பிள்ளைகளும் இந்த உலக பிரகாரமாய் அல்ல, கர்த்தருக்குள் பலப்பட வேண்டும். கர்த்தரே இதை சொல்றாரு, கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். அல்லேலூயா. பாருங்க, கடைசி வார்த்தை சொல்ல, அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள்.
இயேசுவின் நாமத்திலே இந்த பூமியிலே நாம் வாழ்கிற வரைக்கும் உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை, அவரே வழி, அவரே சத்தியம், அவரே நித்திய ஜீவன். இந்த இயேசுவின் வழியிலே நடக்கிறவர்களாய் அந்த தேவனுடைய வார்த்தையிலே, அந்த சத்தியத்திலே பாருங்க, அவருடைய நாமத்திலே நடந்து கொள்ளுவார்கள் என்று மனுஷன் சொல்லல, கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையிலே, அவருடைய பலத்திலே நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் இன்று முதல் அவர் பலப்படுத்துகிறார். ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. எந்த இடத்துலலாம் வீக்கா இருக்கிறோமோ அந்த இடத்துலலாம் கர்த்தர் இன்று முதல் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் பலப்படுத்த போகிறார். ஆமென். அதுவும் முக்கியமா கர்த்தருக்குள் அவருடைய நாமத்தினாலே கர்த்தர் உங்களை பலப்படுத்த போகிறார். ஆமென். இப்ப கவனிங்க, இந்த பலம் வெளியில தெரியாது. இது சரீர பிரகாரமானதோ இந்த உலக பிரகாரமானதோ நிச்சயமா கிடையவே கிடையாது. ஆனா நல்லா கவனிங்க அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பலம் எப்படிப்பட்டது? ஒரு சின்ன உதாரணம். பார்வோனின் அவன் சேனையும் இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்தது. அவன் பெரிய பலம் உள்ளவன் இந்த உலக பிரகாரமாய். இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சம் கூட பலம் இல்லாதவர்கள். ஆனா நல்லா கவனிங்க, இப்படிதான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் அவனை பின்தொடர்ந்த பார்வோனையும் அவன் சேனையும் கர்த்தர் அழித்து போட்டார். பலம் இல்லாதவர்கள் என்று நினைத்த இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்தை கடந்து போக பண்ணினார். அல்லேலூயா. இப்ப இதுதான் உங்களுக்கான கர்த்தர் சொல்லுகிற காரியம். அப்ப இன்றைக்கு இந்த உலக பிரகாரமா நாங்க பலம் இல்லையே, நாங்க இன்னும் உயர்த்தப்படலையே, ஒன்னும் கவலைப்படாதீங்க. கர்த்தருக்குள் நீங்கள் பலமுள்ளவர்களாய் இருக்கிறீர்கள் என்றால் இந்த உலகத்தின் காரியத்திலும் ஆசீர்வாதத்திலும் நன்மையிலும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார், பலப்படுத்துவார், உங்களை மேன்மையாய் கர்த்தர் வைப்பார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமாகவே கர்த்தருக்குள் அவருடைய வார்த்தையிலே அவருடைய நாமத்தை கொண்டு பலப்படுங்கள். கர்த்தர் இன்னும் மேன்மையாய் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததிகளையும் கர்த்தர் வாழ வைப்பார். ஆமென். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக குடும்பத்தினருக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த காலவேளை உம்முடைய வார்த்தைகள் மூலமாய் நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர். ஏசப்பா, உம்முடைய நாமத்தை கொண்டு அவர்களை பலப்படுத்துகிறேன். ஏசப்பா, கர்த்தருக்குள் பலப்படுகிற குடும்பங்களாய் இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு குடும்பங்களை, பிள்ளைகளை, அவர்கள் தலைமுறைகளை கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. கர்த்தருடைய நாமத்தை கொண்டு அவர்கள் பலமுள்ளவர்களாய் மாறும்படியாய் கர்த்தர் நீங்க வாக்குரைத்து இருக்கிறீங்களே, இந்த வாக்குத்தத்தங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உரித்தாக்குகிறோம். அப்படியே கர்த்தர் நடந்தேற செய்ய இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தினரிடத்திலும் கர்த்தர் இன்றைக்கு உங்களை இருதயத்தை உங்களை திடப்படுத்தி உங்களை பலப்படுத்தி இருக்கிறார். எதற்கும் பயப்படாதீங்க, எதற்கும் கலங்கி போகாதீங்க. ஒரு இம்மி அளவும் உங்களை யாரும் அசைக்க முடியாது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவருடைய பலம் உங்களுக்குள் நிலைத்திருக்கிறது. கர்த்தருக்குள் தொடர்ந்து நிலைத்திருப்போம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெயம் கொள்வோம். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless your family. Amen.